ஒரு தகவல் குறித்து நாங்கள் அடுத்ததாக அவதானத்தினை செலுத்தலாம். இந்த தகவல் அமைச்சர் விஜித ஹேரத்தினால் வெளியிடப்பட்டிருக்கிற முக்கியமான செய்தியாக அமைந்திருக்கிறது. இந்தியாவுடன் தரைவழி இணைப்பு பாலம் அமைக்க இலங்கை மறுப்பு, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. இலங்கை இந்தியாவுடன் இணைப்பது தொடர்பாக முன்மொழியப்பட்ட பாலத்திற்கோ அல்லது அதனுடன் இணைந்த திருகோணமலைக்கான நெடுஞ்சாலை நீடிப்புக்கோ இலங்கை உடன்படவில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் இவ்வாறு கூறியிருக்கிறார். அதேவேளை இந்தியாவுடன் எந்த ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தமும் கையெழுத்திடப்படவில்லை என்றும் அமைச்சர் விஜித ஹேரத்தினால் இதற்கான விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இது தொடர்பான குற்றச்சாட்டுகள் அரசாங்கத்துக்கு முன்வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த அறிக்கையை வெளியிடவில்லை என்பதாகவும் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருந்த நிலையே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இது தொடர்பிலான கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார். கடந்த வாரம் உள்ளூர் தொலைக்காட்சி சேவையொன்றுக்கு அளித்த பேட்டியின் போதே இதனை அவர் குறிப்பிடுகிறார். அவர் ராமேஸ்வரத்துக்கும் மன்னாருக்கும் இடையேயான பாலம் அமைத்தல் என்பது ஒரு திட்டத்தின் கீழ் ஒரு முன்மொழிவாக இருந்தது, ஆனால் நாங்கள் அதற்கு உடன்படவில்லை என்று கூறியிருக்கிறார். பாலம் அமைக்கும் திட்டமானது முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான முன்னைய அரசாங்கத்துக்கும் வான், நிலம் மற்றும் கடல் இணைப்பை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்திய இந்தியாவுக்கும் இடையே கையெழுத்திடப்பட்ட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலிருந்து உருவானது என்றும் விஜித ஹேரத் இவ்வாறு கூறுகிறார். மன்னார் வரையில் பாலம் மட்டுமல்லாமல் மன்னார் தொடக்கம் திருகோணமலை வரையிலான நெடுஞ்சாலையையும் இந்தியாவால் அமைக்கப்படவிருந்தது. திருகோணமலையை ஒரு சக்தி மையமாக உருவாக்க நாங்கள் இணங்குகிறோம், ஆனால் பால இணைப்பை அல்ல என்று நாங்கள் இந்தியாவுக்கு அறிவித்திருக்கிறோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். சிங்கப்பூர் மற்றும் மலேசியா இடையேயான இணைப்பு பாலத்திட்டங்கள் வெற்றி பெறுகின்றன. ஏனெனில் இரு நாடுகளும் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஒத்த தன்மை கொண்டவை என்றும் அமைச்சரால் கூறப்பட்டிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரை பொருளாதார மற்றும் அரசியல் பின்னணிகள் மிகவும் வேறுபட்டவை. இத்தகைய சூழ்நிலையில் பாலம் இணைப்புக்கு ஒப்புக்கொள்வது பிரச்சினைகளை ஏற்படுத்துகிறது. மேலும் இந்த தருணத்தில் நாங்கள் அதற்கு உடன்படவில்லை என்றும் அமைச்சர் விஜித ஹேரத் இவ்வாறு கூறுகிறார். சர்ச்சைக்குரியதாக கருதப்படும் இந்தியா இலங்கை பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் குறித்து கூறுகையில், ஒரு பாதுகாப்பு உதவிக்கான புரிந்துணர்வு உடன்படிக்கை எனவும் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் அல்ல என்றும் ஹேரத் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இது இராணுவ பயிற்சி, தகவல் பகிர்வு, போதைப்பொருள் கடத்தல், பயங்கரவாதம் மற்றும் மனித கடத்தல் போன்ற துறைகளில் ஒத்துழைப்பில் கவனம் செலுத்தியிருக்கிறது. அமெரிக்காவால் முன்மொழியப்பட்ட ஏசிஎஸ்ஏ, அதாவது சுவீகரித்தல் மற்றும் வெவ்வேறு முறைகள், துறைகள் அல்லது நிறுவனங்கள் முழுவதும் சேவைகளை வழங்குவதற்கான ஒப்பந்தம் போன்றது அல்ல. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் போது உதவிய உளவுத்துறை பகிர்வு போன்ற தற்போதைய நடைமுறைகளை இந்த ஒப்பந்தம் முறைப்படுத்துகிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இலங்கையில் இராணுவ மற்றும் விமானப்படைக்கு இந்தியா ஏற்கனவே பயிற்சி மற்றும் விமான உதவி வழங்கியுள்ளது என்று அவர் மேலும் கூறியதோடு, புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தமானது குறிப்பாக தொழில்நுட்பம் மற்றும் தகவல் பகிர்வில் அத்தகைய ஒத்துழைப்பை முறைப்படுத்தும் எனவும் தெரிவித்திருக்கிறார். இந்த விஜயத்தின் போது இந்தியாவுடன் ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதாக அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ் அறிவித்திருந்தார். அமைச்சரவை மற்றும் சட்டமாதிபர் திணைக்களத்தின் ஒப்புதல் தேவைப்படும் இரு ஒப்பந்தம் இந்த ஒப்பந்தங்கள் இரு தரப்பினரிடமிருந்தும் அங்கீகாரத்தை பெற்ற பிறகு parliament த்தில் தாக்கல் செய்யப்படும். இந்தியாவிலும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை இறுதி செய்வதற்கு முன்பு அவை ஒப்புதலை பெற வேண்டும். புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை வெளியிடுவது குறித்து இந்தியாவும் தெரிவிக்க வேண்டும் என்று டாக்டர் நலிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருந்தார் என்றும் அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் இது தொடர்பில் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
இலங்கையின் வெளிநாட்டு உறவுகள் குறித்தும் ஹேரத் கருத்து தெரிவித்திருந்தார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே நாடு சர்வதேச சமூகத்துடன் வலுவான உறவுகளை கொண்டிருந்தது என்றும் அதன் பின்னர் இந்த உறவுகள் வலுப்பெற்றிருக்கின்றன என்றும் அவரால் தெரிவிக்கப்படுகிறது. India, China, Japan, Russia, America, Africa மற்றும் ஏனைய நாடுகளுடன் எங்களுக்கு நெருக்கமான உறவுகள் உள்ளன. முதல் ஐந்து மாதங்களில் நாங்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறோம் என்றும் அவரால் கூறப்பட்டிருக்கிறது. இந்திய பிரதமரின் சமீபத்திய பயணத்தின் போது பல பொருளாதார மற்றும் அரசியல் ஒப்பந்தங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டது என்றும் அவர் கூறுகிறார். இதேபோல் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வெளிவிவகார அமைச்சரின் வருகை பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடப்பட்டது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சுகாதார ஒத்துழைப்புடன் தொடர்புடையவை. இலங்கையின் என்எம்ஆர்ஏ அதாவது தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை மற்றும் இந்தியாவின் மருந்தியல் அதிகாரிகளின் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறோம். மற்றொரு ஒப்பந்தம் மீள புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஒத்துழைப்பில் கவனம் செலுத்துகிறது என்பதாக அவர் இவ்வாறு கூறுகிறார். எனவே இவ்வாறான சில முக்கியமான முடிவுகள் மாத்திரமே எங்களால் எடுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் விஜித ஹேரத்தினால் கூறப்படுகிறது. இந்தியாவின் அதானி குழுமம் சம்பந்தப்பட்ட மீள புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டம் குறித்து கட்டணங்கள் தொடர்பான கலந்துரையாடல் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் ஹேரத்தால் கூறப்படுகிறது. அதானி குழுமம் திட்டத்தை உருவாக்கி வருகிறது. ஆனால் உற்பத்தி செய்யப்படும் மீள புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி எங்களுக்கு விற்கப்படும். நாங்கள் முன்மொழிந்த கட்டணம் வீதங்களில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இன்னும் இறுதி விதிமுறைகளில் இணங்கிக் கொள்ளவில்லை என்றும் அவரால் இது தொடர்பான விளக்கங்கள் இவ்வாறு அளிக்கப்பட்டிருக்கின்றன.